ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். எப்போவுமே ஒரு ஆண்டு புதிதாக பிறக்கின்றது என்றால் அந்த ஆண்டுக்கான பலாபலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மள பலருக்கு ஒரு ஆவல் உண்டு. அதுலேயே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமே ஸ்பெஷலான ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு பலன்கள்லாம் இருக்கு பாருங்க, அது வந்து நாலு கிரகங்களின் அடிப்படையில தாங்க கணிக்கப்படுகின்றது. ராகு கேதுக்கள், குரு மற்றும் சனி பகவான் இவர்களினுடைய ஆதிக்கத்தின் கீழ் தான் இந்த வருட பலன்கள் அனைத்துமே கணிக்கப்படுகின்றது. இந்த வருடம் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு கிரகம் அல்லது இரு கிரகம் பெயர்ச்சியாகும். ஆனா இந்த நாலு கிரகமும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பெயர்ச்சியாகின்றன. அப்ப இந்த நான்கு கிரகங்களின் பெயர்ச்சியின் அடிப்படையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுடைய ராசிக்கு உங்கள் வாழ்வில் எங்கெல்லாம் ஏற்றங்களை வழங்கும், எங்கெல்லாம் நீங்க சற்று கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதாங்க நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். சிம்மம், சிம்மராசி அன்பர்களே, சிம்மம் அப்படின்னாலே இன்ட்ரோடக்ஷனே தேவையில்லை இல்லையா? எல்லாமே சிம்மம் தான், எல்லா ஆளுமையும் சிம்மம் தான், எல்லா அதிகாரமும் சிம்மம் தான். அப்படி நிற்கிறாங்க அப்படின்னாலே அவங்க சிம்ம ராசி தான் இல்லைங்களா? எல்லா ஜோதிடர்களும் சொல்ல நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அப்பேற்பட்ட சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, கோச்சாரம் அப்படின்னாலும் இதோடைய கிரக அமைப்புகள்ல அட்டமத்து சனி இந்த ஆண்டு தொடங்குதுங்க மார்ச் மாதம். அதே போல ராகு கேது பெயர்ச்சியின் மூலம் ஜென்ம ராசிக்கும் ஏழாம் இடத்திற்கும் ராகு கேதுக்களினுடைய அமைப்பு தொடர்பு வந்துருதுங்க. இதுல ஒரே ஒரு பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மே மாதத்துக்கு பிறகு பதினொன்றாம் இடத்திற்கு குரு வருகின்றார். பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார், அவ்வளவுதானே தவிர மற்ற அனைத்து விஷயங்களையும் நிதானிச்சு இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? சரி, இப்ப பலன்களுக்குள்ள போவோம். இந்த ஆண்டு திருமண அமைப்புகள் நன்முறையில் அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆண்டினுடைய பிற்பகுதி கல்யாண அமைப்புகளுக்கு சூப்பர். ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சுங்க, அந்த திருமண அமைப்புகள்லாம் கொஞ்சம் டிவோர்ஸ் ஆகி பிரச்சனை ஆயிடுச்சு, மறு திருமணத்திற்காக எதுவும் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு பிற்பகுதியில வந்து நல்ல ஏற்றத்தை தருகின்ற ஒரு ஆண்டாக அமைகின்றது. குழந்தை பாக்கியம், அதுக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, கல்யாணமாகி குழந்தை எல்லாம் இருக்கு. இந்த ஆண்டோட செகண்ட் ஆஃப் மே மாசத்துக்கு பிறகுல இருந்து புத்திர பாக்கியத்திற்கான அமைப்புகளும் உங்களுக்கு நன்முறையில் அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக புத்திரபாக்கிய அமைப்புகளும் உங்களுக்கு சீரும் சிறப்புமாக அமையும். ஆக இந்த ரெண்டு பாக்கியமும் மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு சிறப்பாக இருக்கின்றது. சரி, இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததா எங்க இன்னொரு சிறப்பான அமைப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, படிப்பு விஷயங்கள்ல. படிப்புல ஓரளவுக்கு கடுமையான அழுத்தத்துல இருக்கின்ற பிள்ளைகளுக்கு கூட ஓரளவு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான நகர்வு கிடைக்கும். சூப்பர்னு சொல்லிட முடியாது, பரவாயில்லப்பா ஃபெயில் ஆகுற மாதிரி இருந்தால் ஜஸ்ட் பாஸ் ஆகுற அளவுக்கு அது படிச்சிடறான் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு வண்டி ஓடிரும், கவலைப்பட வேண்டாம். அதனை அடுத்து அந்த லவ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, காதல் செய்கின்ற அன்பர்களுக்கு அதெல்லாம் சக்சஸ் ஆகிற காலகட்டம். காதல்ல வெற்றிகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம்.
நட்பு வட்டாரங்களுக்கிடையே இருந்து வந்த கடுமையான வாக்குவாதங்கள், கடுமையான பிரிவினைகள் இதெல்லாம் தீர்ந்து நட்பு வட்டாரங்கள் செழிக்கின்ற காலகட்டம் எல்லாமே மே மாசத்துக்கு அப்புறம் தான். சரிங்களா? ஆக நட்பு வட்டாரங்கள்ல ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டு அப்படிங்கிறத நீங்க மனதுல வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேலை வாய்ப்புகள் இல்லாமல் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு கூட இந்த ஆண்டோட முதல் நாலரை மாசம் மே மாசம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகளுக்கான ஒரு அமைப்பு இருக்கின்றது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், உத்தியோகம் கிடைக்கும். சிறப்பான உத்தியோகம்னு சொல்ல முடியாது. அப்ப கிடைக்கிற உத்தியோகத்தை ஏத்துக்கிட்டு போக வேண்டியது அவசியம். சொந்த ஊரை விட்டு வெளியூர்களில் வேலை வாய்ப்புகள் தேடுங்க, அப்பதான் கிடைக்கும். நீங்க சொந்த ஊர்லயே தேடுறீங்கன்னா சிறப்பா கிடைக்காது, இல்லைன்னா வேலையே கிடைக்காது. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக வெளியில தங்கி இருக்கிற மாதிரியான அமைப்புகள்ல வேலை வாய்ப்புகள் தேடுவது உங்களுக்கு மிக மிக மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். அதனை அடுத்த அமைப்பாக வேற என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொழில் ஆஹா ஓஹோன்னு சொல்ற அளவுல இல்லை, குடும்பத்தை நகர்த்துகின்ற வருமானத்தை தருகின்ற அளவுக்கு தொழில் அமைப்புகள் நகரும். அவ்வளவுதாங்க நன்மை. வேற எதையும் நான் பெருசா இந்த ஆண்டு அப்படி வந்துரும் இப்படி வந்துரும் அப்படிலாம் சொல்ற அளவுல எதுவுமே கிடையாது. கவனமாக இருக்கணும். சரி, என்னெல்லாம் கவனமா இருக்கணும், அதுதான் ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. கிட்டத்தட்ட வெளிப்படையா ஒரே வாரத்துல பலன் சொல்லணும் அப்படின்னா எல்லாவற்றிலும் நிதானமாக இருக்கணும் சிம்மராசி நேயர்கள் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், வேலை கிடைக்கும். வேலையில கடுமையான அழுத்தங்கள் இருக்கும். கூட வேலை பார்க்குறவங்களாம் நம்ம வாயை பிடுங்குற மாதிரியே செயல் பண்ணுவோம். ஆக என்ன பண்ணணுங்க, அவசரப்பட்டு எதையாவது ஒன்று பேசி உத்தியோகத்துல பிரச்சனை பண்ணிக்கிடக்கூடாது. First point. குறிப்பா உயரதிகாரிகிட்ட முட்டுக்குச்சுன்னா வேலையே போச்சு அப்படிங்கிறத நீங்க நனவுல வச்சுக்கிட வேண்டியது அவசியம். அதை கவனமா பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததா ரெண்டாவது அமைப்பு பொருளாதாரம். இந்த ஆண்டு முழுக்கவுமே பொருளாதாரத்துல ஏதாவது ஒரு ஏற்ற இறக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அதுல குறிப்பா மே மாசத்துக்கு பிறகு ஓரளவுக்கு சமாளிச்சிருவீங்க. இருந்தாலும் பொருளாதாரத்தை சூப்பர்னு சொல்ல முடியாது. ஒரு பொருளாதார தட்டுப்பாடோ நெருக்கடியோ ஒரு ப்ரெஷரோ இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக நான் தொழில் பண்ண போறேன், வீடு கட்ட போறேன், இல்லை விவசாயம் பண்ண எதையோ ஒன்று பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவுல கடன் உங்க கையை மீறி வாங்கிட்டீங்கன்னா சோலி முடிஞ்சது இந்த ஆண்டு. ஆக கூடுமான வரையிலும் வாங்குங்க, உங்க விரலுக்கேற்ற வீக்கத்தோட வாங்குறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த ஆண்டு கல்யாணம் நடக்கும். சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கிடணும். காதல் வெற்றி அடையணும்னு சொன்னோம். காதல் வெற்றி அடைஞ்சா கல்யாணம் ஆகும். கல்யாணம்னா என்ன பண்ணும்? பிரச்சனை வரும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்ல இந்த ஆண்டு ஏற்கனவே கணவன் மனைவி உறவுகள் சிம்மராசி நேயர்களுக்கு பிரச்சனையா தான் போய்கிட்டு இருந்தது கண்டக சனியில. இப்ப சனி வேற எட்டுக்கு போய் ஏழுக்கு வேற ராகு வந்து அப்படி பலமா நிக்கிறாங்க. என்ன பண்றதுங்க? மன வாழ்க்கையிலலாம் ஊர்ல நம்ம பெரிய ஆளா இருந்துக்கிடலாம், வீட்டுக்கு வந்து அமைதியா இருந்துடுறது நல்லது. அதே கெத்தோட வந்து வீட்டுல அதிகாரம் பண்ணோம்னா நைட்டு சாப்பாடு கிடைக்காது, அப்புறம் பட்னியா படுக்க வேண்டியது ஆயிரும். எதுக்காக இப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அன்பு நண்பர்களே, கணவன் மனைவி உறவுல கடுமையான கருத்து வேறுபாடுகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைவதனால் சற்றே நிதானித்து இருக்க வேண்டும். அவசரப்பட்டு எதையாவது பேசிடுறது, இல்லை தேவையில்லாம பிரச்சனையை ஏற்படுத்துற மாதிரியான கருத்துக்களை குடும்பத்துல வெளிப்படுத்துறது, இதெல்லாம் உங்களுக்கு தொந்தரவுகளை ஏற்படுத்தும். பிரச்சனை பண்ணா வாழ்க்கை பிரிவினைக்கோ அல்லது வழக்குக்கோ போகிறதுக்கான அமைப்பு இந்த ஆண்டு பலமா உண்டு, பார்த்துருந்துக்கிடுங்க. ஏற்கனவே வழக்குகள்லாம் போயாச்சுங்க அப்படிங்கிறவங்களுக்கு கம்ப்ளீட்டா பிரிவினைக்கான அமைப்பு பலமாயிரும். அதை பார்த்துருந்துக்கிட வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததாக கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் அப்படின்னு கம்பைன் பண்ணி ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா அந்த கூட்டாளிகளுக்கு இடையில கொஞ்சம் கருத்து முரண்பாடுகள் ஏற்படுத்துறது மாதிரியான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். ஸோ ஏதாவது பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொன்னால் வெள்ளை அறிக்கை மாதிரி வெளிப்படையாக இருந்துக்கிறது நல்லது. போட்டது இவ்வளோ, வந்தது இவ்வளோ, அதில் மூலதனத்தை எடுத்துட்டு மீதம் இருக்கிறது இவ்வளோ அப்படின்னு வெளிப்படைத்தன்மையோடு இருந்துடுறது நல்லது. இல்லைன்னா வீண் சந்தேகங்களால் கூட்டு தொழிலில் கொஞ்சம் தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். பிஸ்னஸில் என்ன சொன்ன மாதிரி என்ன வண்டி ஓடுதோ அந்த வண்டியை மட்டும் ஓட்டணும், அரைச்ச மாவை மட்டும்தான் அரைக்கணும், புது மா புதிய மாவை அரைக்கணும்னு சொல்லிட்டு பெருசாக ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா சிரமமாக போயிடும். பார்த்து இருந்துக்க வேண்டியது நல்லது. அதனை அடுத்த அமைப்பாக ஆரோக்கியம்ங்க. ஹெல்த்தில் எல்லா விதத்துலையும் டிஸ்டர்ப் ஆகும், இங்கே அங்கேன்னு சொல்ல முடியாது. விட்டகுறை தொட்ட குறையா சிறியவர் முதல் பெரியவர் வரை அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் ஏதாவது ஒரு தொந்தரவுகள் ஹெல்த்தில் வந்துக்கிட்டும் போய்கிட்டும் இருக்கும். ஆக உடல்நிலையில மிக மிக கவனமாக இருந்துக்கிட வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத மட்டும் அன்பர்கள் பார்த்து வச்சுக்கிடுங்க, சரிங்களா? ஏதாவது ஆப்ரேஷன் பண்ற மாதிரி இருக்கு, உயர் மருத்துவம் எடுக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த ஆண்டுல அது நடக்கும். அதை முறையா எடுத்துக்கிறது நல்லது. எனக்கே கொஞ்சம் சிரமமாக தாங்க இருக்கு பட்டியலை போட்டு இங்கெல்லாம் அடி வாங்குவீங்கன்னு சொல்றதுக்கு. அதனாலதான் சுருக்கமா சொல்றேன். வேலை, தொழில், பொருளாதாரம், கடன் வாங்காமல் இருப்பது, ஆரோக்கியம், குடும்ப உறவுகள், குறிப்பா கணவன் மனைவி உறவுகள் அனைத்திலும் அனைத்திலும் உங்களுக்கு நான் சிறப்புன்னு சொல்லுகின்ற அமைப்புகள்ல கோச்சார ரீதியாக இந்த ஆண்டு இல்லை. அப்போ இது எல்லாவற்றிலும் நிதானித்து இருக்க வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கிட வேண்டியது அவசியம். இதுல எதையாவது ஒண்ணுல அகலக்கால் வச்சீங்கன்னா அதை நீங்க மறந்துடணும், அது பிரச்சனைக்குள்ளாயிரும். ஆக அதை பார்த்திருக்க வேண்டியது அவசியம். இப்படிதாங்க உங்களுக்கு இந்த ஆண்டு அமைகின்றது. என்ன பரிகாரம் பண்ணலாம்? நாவடக்கம், தேவையில்லாத கடன் வாங்கி வீண் செலவுகளை செய்யாத பொருளடக்கம், இது ரெண்டையும் பின்பற்றிக்கிட்டீங்கன்னா இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டு. அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.